Friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ டுடே வந்துட்டு ஒரு மீஷோவில் வந்து ஒரு பார்சல். இது ரொம்ப வருஷமாக நானும் பண்ணணும் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் ஆனால் சரி விடு, அப்புறமா பார்த்துக்கலாம், நம்ம வந்துட்டு வீடு கட்டிட்டு அப்புறமா பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ இப்போ வந்துட்டு ஒரு மெஸ்ஸியாக இருந்தது வந்து. ஸோ அதனால் சரி இப்போயே வந்து சும்மா ஜஸ்ட்டு ஒரு க்ளீனாக இருக்கட்டுமே அந்த பிளேஸ் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கின ப்ராடக்ட் இந்த ப்ராடக்ட்டு. ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வந்து பார்க்குவோம். பார்க்க சைஸ் வந்து ரொம்ப ஸ்மாலாக தான் இருக்குது. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி இல்லை. ஸோ சைஸ் ரொம்ப ஸ்மாலாக இருக்குது. பார்ப்போம் ஓப்பன் பண்ணி. ஸோ பிளாக்காக இருக்குது. ஓப்பன் பண்ணி வெளியே எடுத்துருவோம். இருங்க, வெளியே எடுத்துகிட்டு காமிக்கிறேன். ஸோ ஃபைனலி இதுதாங்க ஷூ ரேக்கு. ஷூ ரேக் தான் ஆர்டர் போட்டிருந்தேன். பட் ஆனால் பிக்கில் பார்க்கும்போது ரொம்ப பிக் சைஸில் இருந்த மாதிரி தெரிஞ்சுது. நம்ம டைரெக்டாக பார்க்கும்போது ரொம்ப ஸ்மால் சைஸாக இருக்குது வந்து. ஸோ சப்பல்ஸு ஷூ பார்த்தோமே எப்படியும் ஒரு டென் பக்கெட்டு வந்துட்டு வரும். எப்படி ஸ்பேஸ் பார்த்தோம்னு தெரியல. இதுக்கு தான் டேரெக்டாக வாங்குறதுக்கும் ஆன்லைனில் வாங்குறதுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட்டு தான். நம்ம பார்க்குற ப்ராடக்ட் ஒன்றா இருக்குது. பட் ஆனால் நம்ம டேரெக்டாக கையில் வாங்கும்போது ஒரு சைஸில் இருக்குது வந்து. இது மாதிரி நான் கலர் வைஸும் சரி, ஸோ எந்த ப்ராடக்டாக இருந்தாலும் நம்மளுக்கு டிஃப்ரெண்ட் வேரியேஷன் நம்மளுக்கு வந்துட்டு கன்ஃபார்மாக வந்துட்டு காட்டுது. ஸோ என்ன பண்ணுறது, இப்போ ஆன்லைன் சிஸ்டமேட்டிக்காக இருக்கிறதுனால ஸோ அதனால் அங்கேயே பண்ணியாச்சு. இது லோக்கலில் வாங்கினாலுமே ரேட்டு கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஸோ அதனால் போட்டேன். இருங்க ஃபிட் பண்ணி பார்ப்போம் எப்படின்ட்டு.
ஃபிட் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக தான் இருக்குது. பட் ஆனால் லென்த்து வந்து ரொம்ப ஸ்மாலாக கொடுத்துருக்குறாங்க. அதனால் வேஸ்ட் ஆஃப் மணி தான் இது வந்துட்டு சொல்லுவேன். அந்த ப்ராடக்ட் வந்துட்டு யாரும் வாங்க வேண்டாம். ஸோ ஓகே, ஆனால் அமௌண்ட் வைஸ் ரொம்ப கம்மி தான். ஸோ அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதான். இதில் என்ன ஒன்று ப்ராப்ளம் அப்படின்னா, நம்ம எல்லா செப்பல்ஸும் தூக்கி வச்சோம் அப்படின்னாக்கா வெயிட் வந்துட்டு தாங்க மாட்டேங்குது. டக்கு டக்குன்னு எல்லாம் வந்துட்டு கீழே விழுந்துடுது வந்து. அந்த ஹோலுக்கு தகுந்த மாதிரி லென்த்தாக கொடுக்கல அந்த பைப்பு. ஸோ அதனால் இது waste of money, waste of money.
இதே ஃபோர் ஃபைவ் டைம்ஸ் பாருங்கள், நான் வந்து ஃபிட் பண்ணி ஃபிட் பண்ணி ஃபிட் பண்ணி ஃபிட் பண்ணி பார்க்குறேன். ஆஹா, ஃபிட் பண்ணுறேன் எடுக்குது, ஃபிட் பண்ணுறேன் எடுக்குது. எனக்கே ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிடுச்சு. சரி என்னடாயா அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஆப்ஷனும் இல்லை. சரி வேறு ஒரு மாடலில் வாங்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அது வேண்டாம், சரி இப்போதைக்கு தற்சமயத்துக்கு இதை யூஸ் பண்ணிக்குவோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை வந்துட்டு போட்டேன்.
என்ன பத்தலையே.
சரி நல்லாயிருக்கும்னு பார்த்தேன். பட் ஆனால் நல்லா இல்லை. என்னுடைய ஃபீட்பேக் இது தான், நல்லா இல்லை. நானும் யூஸ் பண்ணி பார்த்துட்டேன். இன்றைக்கி காலையில் கூட பார்த்தேன், இது வாங்கி டூ டேஸ் ஆகுது.
ஜஸ்ட் அவ்வளோதான்.
ஸோ வச்சுருந்தோம்.
லைட்டாக புஷ் பண்ண முடியல, அதிகமாக புஷ் பண்ண முடியலையே.
ஆனால் இன்றைக்கி காலையில் பார்க்குறேன் செப்பல்ஸ் எல்லாம் கீழே விழுந்து கிடக்குது வந்து. ஸோ ஸ்ட்ரென்த்தும் இல்லை, ஸ்ட்ராங்காக இல்லை. அந்த ஹோலில் போய் ஃபிட் பண்ணுற இடம் வந்து ரொம்ப ஸ்டிஃப்னஸாக இல்லை வந்து, ரொம்ப ஸ்டிஃபாக இல்லை வந்து.
இங்கே இங்கே எடுத்து அங்கே எடுத்துக்குது. எப்படி வெயிட் தாங்க முடியல.
ஸோ அதனால்
அப்பா, ஃபைனலி ஃபிட் பண்ணியாச்சு.
ஏன்டா வாங்கினோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் தான் வந்து இருந்தேன்.
ஸோ இதுதான் அவுட்புட்டு,
ஆனால் பிக்சரில் பார்க்கும்போது ஓகே நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது, நம்ம வந்துட்டு வாங்கி யூஸ் பண்ணால் நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்.
தெரியுதுங்களா? ஸோ
ஃபைனலாக அப்படி தான் இருக்குது. ஸோ அந்த சாரீலாம் கிடக்குது பார்த்தீங்களா? ஸோ அதை வந்து பசங்க வந்து விளையாடுறது வந்து, ஸோ அதனால் கிழிஞ்சிருச்சதுனால அதை அப்படியே எடுக்க முடியாமல் அப்படியே போட்டிருந்தோம். ஸோ அதனால் அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா?
அப்பா, ஜஸ்ட் ஓகே லைக் that, அவ்வளோதான்.
ஸோ அது மட்டும் கொஞ்சம் இதுவாக இருக்கும் வந்து. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வாங்க வேண்டாம், என்னுடைய ஒப்பீனியன்.
எனக்கு மேக்ஸிமம் பெருசாக சாட்டிஸ்ஃபைடு இல்லை.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க.
Okay okay friends, okay bye.
Okay By, சுற்றிட்டு நம்ம next வீடியோவில் பார்க்கலாம்.
See that next வீடியோவில் பார்க்கலாம்.